கேப்டன் அவர்களுடைய அடக்கம் செய்யப்பட இருக்கிற அந்த சந்தன பேழையில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth அப்படிங்கிற வாசகம் தான் இடம்பெற்றிருக்குங்க. ஸோ அந்த வாசகம் மக்களால் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாசகம் தான். அது மட்டும் இல்லாமல் நிறுவன தலைவர், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அவருடைய பிறப்பு இறப்பு தேதிகளும் அந்த பெட்டியில் இடம்பெற்றிருக்கு. சென்னை தீவுத்திடலிருந்து vijayakanth அவர்களுடைய உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவருடைய அந்த சந்தன பேழையில் எழுதப்பட்ட இந்த வாசகத்தை குறித்து பலரும் இப்போது தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்தது மட்டும் இல்லாமல் தங்களோட ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு மனுஷன், கடவுள் அவர்கிட்ட வந்து கூப்பிட்டுக்கிட்டாரு. ஸோ கண்டிப்பாக அவருக்கு நேராக சொர்க்கவாசலுக்கு தான் போவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. vijayakanth அவர்களை பற்றின உங்களுடைய கருத்துக்களை அவர் நடித்த படங்களில், உங்களுக்கு பிடித்த படங்களில் நம்மளோட கமெண்ட் செக்ஷன் மூலமாக பகிர்ந்துக்கோங்க.